நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து மழை காலம் ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துருச்சு. இந்த மழை பெஞ்சுக்கிட்டே இருந்ததுனால செடிகள் எல்லாம் நல்லா செழிப்பமாக காடு மாதிரி வளர்ந்துருக்கு. இப்படியே விட்டோம் அப்படின்னாக்க நம்ம வந்து அடுத்த பட்டத்துக்கு போக முடியாது. இலைகளும் இப்போ வர வர இனிமேல் பழுத்து கொட்டும். சில இலைகளில் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த பூஞ்சான் பிடிச்ச மாதிரியும் இலைகள்லாம் இருக்குது. தோட்டம் ஃபுல்லாக க கழிவு இலைகள் கீழே விழுந்துட்டு அந்த ஒரே குப்பையாக இருக்குது. மண் வெளியே வந்த மண்ணும் தோட்டத்தை கம்ப்ளீட்டாக மூடி வச்சுருக்கு. இப்படி இருக்கிறதையெல்லாம் தோட்டத்தை நம்ம வந்து சுத்தப்படுத்தினா தான் அடுத்த பட்டத்துக்கு சரியாக வரும். இப்போ இந்த மல்லிகைப்பூ செடி, குண்டு மல்லிகைப்பூ செடியில் நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த இலையெல்லாம் கருப்பு கருப்பாக இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு பூஞ்சான் பிடிச்ச மாதிரி ஆயிருச்சு தொடர்ந்த மழையில். இப்போ வெயிலும் வர ஆரம்பிச்சிட்டதுனால இந்த கருப்பு கலர்லாம் அதிகமாக இருக்குது. இப்படி இருந்தால் இந்த மல்லிகைப்பூ செடி நமக்கு பூக்காது வர்ற காலத்தில். அதனால் இப்படி இருக்கிற செடிகளை எல்லாம் நாம் வந்துட்டு கவாத் பண்ணணும். இது மல்லிகைப்பூ செடிகளை இப்போ நம்ம இந்த ஜனவரியில் கவாத் பண்ணி விட்டோம்னா தான் வர வர வெயில் வ ஆரம்பித்த உடனே நமக்கு நிறையா பூக்கள் தரும். கவாத் பண்ணின உடனே தேவையான உரங்களையும் நாம் கொடுக்கணும். இந்த செடி நல்லா பூக்கக்கூடிய செடி தான். ஆனாலும் பாருங்கள், இலைகள்லாம் தண்ணி ஓவராக இருந்ததுனால ஓரளவுக்கு மஞ்சளாகவும் ஆயிடுச்சு. அதே சமயம் அப்படியே காடு மாதிரியும் வளர்ந்துருக்கு. இதை அப்படியே நாம் கவாத் பண்ணிடலாம். இந்த சத்துக்கள் எல்லாம் செடியில் இருக்க சத்துக்கள் பூவுக்கு போகாமல் இலைகளுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. அதனால் எப்படியாவது இந்த மல்லிகைப்பூ செடிகளையெல்லாம் வருஷத்துக்கு ரெண்டு தடவையாவது கவாத் பண்ணி விடணும். இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக எல்லாம் ப்ரூனிங் பண்ணி இலைகளையெல்லாம் எடுத்து விட்டுட்டோம். இது ஒரு செடி. இதிலேருந்து கட் பண்ண அந்த இலைகள், வேஸ்ட் இலைகளையெல்லாம் இங்கே போட்டிருக்கு. இதையெல்லாம் எடுத்து நாம் காய வச்சு கீழே கொண்டு போயிடுவோம் வீட்டுக்கு பின்னாடி இடத்துல. அடுத்து இந்த செடியை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது மதுரை மல்லிகைப்பூ செடி. ரொம்ப அருமையாக பூக்கும். ரொ அளவுலேயும் அதிகமாக பூக்கும். பூக்கள் ரொம்ப பெருசாக அருமையான பூக்கள் இது. இந்த செடியும் பார்த்தீங்கன்னா அப்படியே புதர் மாதிரி ஒரு அஞ்சடி உயரத்துக்கு இந்த செடி வளர்ந்துருக்கு. இதையும் நாம் வந்துட்டு இப்போ கட் பண்ணி கவாத் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஒரு மாதமாக இதில் பூக்களே கிடையாது. வெயில் வந்தால் தான் இந்த பூக்கள்லாம் பூக்கும். இப்போ பூக்களுடைய விலையும் ரொம்ப அதிகமாக இருக்குது. எங்கள் ஊரில் வந்துட்டு ஒரு முழம் ஜாதி பூவெல்லாம் நூறுரூபாய்க்கு மேலே விற்றுக்கிட்டு இருக்குது. எப்போவுமே இந்த மழை காலத்துலேயும் குளிர்காலத்துலேயும் பூக்களுடைய வரத்து குறைவாக தான் இருக்கும். அப்போ மாசி பங்குனியில் அதிகமாக பூக்கள் வரணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த மாதிரி நாம் செய்ய வேண்டிய பராமரிப்பு முறைகளையெல்லாம் செய்தாதான் நமக்கு வந்து அதிகமாக பூக்கள் கிடைக்கும். களை செடிகள் இருந்தாலும் அந்த களை செடிகளையும் நாம் எடுத்து விட்டுறணும். இப்போ பாருங்கள், இந்த எவ்வளோ எவ்வளோ மொத்த தண்டுகள் இருக்குது, இது எல்லாத்தையுமே நாம் கட் பண்ணிக்கிறோம். இது ஒன்றும் கட் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் வேஸ்ட் ஆகாது. நம்ம இலைகளையெல்லாம் வந்து கம்போஸ்ட்டுக்கு வச்சுக்கலாம். குச்சிகளையெல்லாம் போட்டு எரித்து சாம்பலாக்கிக்கலாம். இல்லை அப்படியே கூட எல்லா இலைகளோடையும் குச்சிகளோடையும் சேர்த்து சாம்பலாக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மதுரை மல்லிகையும் நாம் கவாத்து பண்ணிட்டோம் நல்லா. அதில் இந்த இலைகள் எல்லாம் சில இலைகள் கத்திரிக்கோளால் கட் பண்ண வராததையெல்லாம் கையால் இப்படி பிச்சு பிச்சு எடுத்துடணும். செடி நல்லா கொஞ்சம் சின்ன செடி இளம் செடியாக இருந்ததுன்னா நம்ம வந்து உருவி கூட விட்டுறலாம். அந்த இலையெல்லாம் அப்படியே அப்பப்போ உருவி விட்டோம்னாலும் கூட அதிகமாக நமக்கு வந்து துளிர் வந்து அதில் மொட்டுக்கள் வரும். துளிர்களோட நுனியில் தான் இந்த மல்லிகைப்பூவோட மொட்டு வரும். ரோஸ்லேயும் அப்படி தான். அதனால் நம்ம வந்து ப்ரூனிங் பண்ணி உரம் கொடுக்கறது ரொம்ப முக்கியம் இந்த பூச்செடிகளுக்கு. இப்போ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரம் சின்ன கன்று இருக்குது. ரொம்ப ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு இடத்துல முளைச்சிருந்த ஆலமரத்து சின்ன செடியை எடுத்து போன்சாய் பண்ணுறதுக்காக நட்டு வைக்கிறேன், இது பெருசான உடனே நான் போன்சாயாக மாற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வந்து இப்போ ரெண்டாவது தடவையாக இதை நான் கட் பண்ணுறேன். முதல்ல ஒரு தடவை கட் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து நிறையா இலைகளெல்லாம் எல்லாம் பெரிய பெரிய இலைகள்லாம் வந்துருச்சு மழை ரொம்ப இருந்ததுனால. இப்போ இதையும் நாம் ப்ரூன் ப்ரூன் பண்ணி போன்சாய்க்கு ரெடி பண்ணணும். எப்படி எல்லா இலைகளையும் எடுத்துட்டோம் பாருங்கள். இனிமேல் தொடர்ந்து நாம் இதை கட் பண்ணிவிட்டு போன்சாய் தொட்டியில் மாற்றி வச்சு நம்ம அதை மாதிரி பராமரித்து வந்தோம் அப்படின்னாக்கா இதை போன்சாயாக மாற்றிடலாம். ஆலமரத்தோட போன்சாய். இப்போ இதிலேருந்து வரக்கூடிய இலைகளையும் இங்கே நாம் போட்டு வச்சுருக்கோம். எல்லா இலைகளையும் சேர்த்து அப்புறம் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு நாம் கொண்டு போகலாம். இப்போ இன்றைக்கி வந்து கொஞ்சம் கத்திரிக்காய் பறித்து அதை தொக்கு செய்யலாம் அப்படின்னு செஞ்சாங்க. அந்த கத்திரிக்காயெல்லாம் வேகவே இல்லை. சின்ன சின்ன கத்திரிக்காயெல்லாம் வேகலை, பெருசாக இருந்த கத்திரிக்காயெல்லாம் வெந்துருச்சு. அப்புறம்தான் ஒரு ஐடியா தோணுச்சு. என்ன அப்படின்னா, இந்த கத்திரிக்காய் காய்ச்சி ஓஞ்சு போகிற சமயத்தில் நுனியில எல்லாம் இலைகள் வந்து ஓரளவுக்கு சின்னதாக அப்படியே செழிப்பம் இல்லாமல் இருக்கும். அதில் வந்து பூ வந்து காய்க்கிற காய்களை கட்டைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. சைஸு சின்னதாக தான் இருக்கும், காயும் ஹார்டாக இருக்கும். அப்பேற்பட்ட காய்கள் வந்து சரியாக வேகாது, டேஸ்ட்டும் குறைவாக இருக்கும். அதனால் இந்த கத்தரியும் நான் செடி நல்லா இருந்தாலும் சரி, இப்போதைக்கு நாம் இதை ப்ரூன் பண்ணி விட்டோம்னா இது தொடர்ந்து நமக்கு தைப்பட்டத்துக்கு இந்த கத்தரி செடிகள்லாம் காயை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் கத்தரி செடியும் ஓரளவுக்கு இங்கே வந்து நாம் ப்ரூன் பண்ணுறோம்.
பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிற நுனிகள்லையா சின்ன சின்ன பிரான்ச்சாக வரும். அதில் எல்லாம் வந்துட்டு காய்கள் வராது. அப்படி வந்தாலுமே கூட அந்த காய்கள் எல்லாம் சைஸில் சின்னதாக இருக்கும். அது கொஞ்சம் வேகிறதுக்கும் நேரம் எடுத்துக்கும். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அடீனியம், இது நாங்களே விதை போட்டு வளர்த்த அடீனியம் செடி தான். இது மூணு அடி உயரத்துக்கு மேலே அப்படியே நெடு நெடுன்னு வளர்ந்துருக்கு பாருங்கள். இன்னும் இது வந்து பூக்க ஆரம்பிக்கலை. இதையும் அடீனியத்தையும் போன்சாய் ஆக்கணும். அதனால இதையும் நாம் வந்துட்டு ப்ரூன் பண்ணி விட்டுறலாம். இதில் சி அடியில் ஒரு சின்ன பிரான்ச் வருது, அதுக்கு வந்து செழிப்பமாக இல்லை, அதனாலேயே கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ பக் இதை கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் பக்கத்துலேயே இன்னொரு செடி இருக்குது, போன்ஸ் இந்த அடீனியம். இது பாருங்கள், கொஞ்சம் சின்ன செடி. இந்த அடீனியம் செடியும் நாம் வந்து இப்போ கட் பண்ணி விட்டுக்கலாம். கட் பண்ணி விட்டுட்டு வெயிலில் வைக்கணும். அடீனியம் செடிக்கெல்லாம் நல்லா வெயில் வேணும். இப்போ ரெண்டு செடியும் கட் பண்ணி விட்டுட்டோம். இதுக்கப்புறம் இதை உரம் கொடுத்து நல்லா வெயிலில் தூக்கி வச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா இதிலேருந்து கிளைகள் வந்து நல்லா போன்சாயாக வளர்ந்து வந்துடும். இங்கே நீங்கள் பக்கத்துலேயே பார்க்குற செடி வந்துட்டு கரிசலாங்கண்ணி. இப்போ பாருங்கள், இவ்வளோ இது நாம் கவாத் பண்ணி போட்டு வச்சுருக்கோம். இதையெல்லாம் நாம் கீழே கொண்டு போய் நம்ம பாதியை வந்து கம்போஸ்ட்டுக்கு போடலாம், மீதியை எரித்து சாம்பலாக எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது தாய்வான் பிங்க் கொய்யா, அருமையாக ஒரு முப்பது காய்க்கு மேலே காய்ச்சிருச்சு. இதையும் நாம் ப்ரூன் பண்ணி விட்ருக்கோம். இது ப்ரூன் பண்ணி ஒரு பத்து நாளைக்கு மேலே ஆச்சு. துளிர்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த கொய்யா செடியிலேருந்து எடுத்த இலைகளை எல்லாம் காய வச்சு பக்கத்திலே வச்சுருக்கோம். இனிமேல் வெயில் வர்ற சமயத்தில் நாம் வந்து மேலே மூடாக்கு போடுறதுக்கு நமக்கு தேவை. அந்த காய வச்சு வச்சுருக்க இந்த சருகுகளை எல்லாம் நாம் வந்து மூடாக்கு போடுறதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்னு இங்கே காய வச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். இதையும் நாம் இனிமேல் படிப்படியாக எல்லா தொட்டிகளுக்கும் மூடாக்கு போடவும் செய்யணும். அடுத்து இங்கே பாருங்கள், இதையெல்லாம் நாம் சேகரித்து மாடியிலேருந்தே பின்னாடி தோட்டத்தில் கொட்டி விட்டுறலாம். நம்ம வீட்டுக்குள்ளே தான் கொட்டணும். நமது குப்பை நமது பொறுப்பு அப்படின்னு எங்கள் ஊரில் கார்ப்பரேஷனில் ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே குப்பை வண்டி வரும். அது மாதிரி நம்ம வந்து நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய இந்த குப்பைகள், தோட்டத்தில் ஏற்படக்கூடிய குப்பைகளை எல்லாம் ரோட்டில் கொட்டக்கூடாது, காலி பிளாட்லையெல்லாம் கொண்டு போய் கொட்டக்கூடாது. அது சுகாதார கேடாக இருக்கும். அதனால் நம்ம வீட்டில் ஏற்படுறதை நாம் தான் மேனேஜ் பண்ணணும். வீட்டுக்குள்ளே வைக்கணும், அல்லது குப்பை வண்டிகள் வரும் பொழுது கொடுக்கணும். நாங்கள் எந்த வேஸ்ட்டையுமே வெளியே போட மாட்டோம். மக்கிற குப்பைகள், கிச்சன் வேஸ்ட்டு எல்லாம் மக்க வச்சு போட்டுருவோம் செடிக்கு. இந்த மாதிரி வரதையெல்லாம் வீட்டுக்கு பின்னாடி, அதாவது எங்கள் காம்பவுண்ட் வாலுக்குள்ளே நாங்கள் போட்டு எரித்து அதை வந்து சாம்பலாக எடுத்து வச்சுக்குவோம் தோட்டங்களுக்கு உபயோகப்படுத்துறதுக்கு. இங்கே பாருங்கள், பக்கத்தில் கூட தொட்டியில் ஒரு செடியில் வெங்காயத்தோலெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து பேரப்பெட் வால்லேருந்து கீழே தோட்டத்தில் கொட்டி விட்ருவோம். நம்ம தோட்டத்தில் தான் கொட்டுறோம்.
இப்போ இன்னொரு பக்கெட்டும் இருக்குது, அதையும் அள்ளி கீழே கொட்டிக்கலாம். இதுதான் ரெண்டாவது பக்கெட்டு, இதையும் கீழே கொட்டி விட்றோம் பாருங்கள். இந்த மாதிரி தோட்டத்தில் எல்லா வேலைகளையும் செய்தால் தான் நமக்கு தோட்டம் நல்லா செழிப்பாக இருக்கும். அதே சமயம் பார்க்குறதுக்கும் சுத்தமாக இருக்கும். நிறைய க வேஸ்டெல்லாம் தோட்டத்தில் இருந்தது அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு அடியில் ஈரம் காற்று நமக்கு மாடியோட தரைக்கு பழுது ஏற்படும். இப்போ எல்லாத்தையும் கீழே கொட்டியாச்சு. இப்போ மீதி இருக்கிற இந்த குப்பைகளையெல்லாம் கூட்டி அள்ளி அதை ஒரு செடிக்கு மூடாக்கா நாம் போட்டு விட்டுறலாம். ஆரம்பத்தில் மூடாக்கா இருக்கும், அப்புறம் நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற அதுவே மக்கி போய் அதுவே உரமாகவும் மாறிடும். இந்த மாதிரியெல்லாம் நாம் செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம் மாடி தோட்டத்தில். இப்போ இதை அள்ளி கொண்டு போய் இந்த பெரிய ரெக்டாங்குலர் க்ரோ பேக்கில் இருக்கக்கூடிய அவரை செடி அடியில் போட்டு விட்டுறலாம். அதுக்கு தான் நிறையா உரங்கள் வேணும். கொடி காய்கறிகளுக்கு எப்போவுமே நாம் உரம் அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இங்கே அதை போட்டு விட்டுட்டோம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா மழை அடித்து பேஞ்சிக்கிட்டு இருக்கிறப்போ தொட்டியிலேருந்து மண்ணும் சேர்ந்து வந்துருச்சு. அதை நல்லா காயட்டும், வெயில் வர விட்டுக்கு வர வரைக்கும் காயட்டும் அப்படின்னு தான் விட்டு வச்சுருந்தேன். இப்போ இதையும் எல்லாமே நாம் கூட்டி அள்ளி அந்த தொட்டி செடிங்களுக்கே நாம் மூடாக்கு மாதிரி போட்டு விட்டுறலாம். இதிலேருந்து வரக்கூடிய இலைகள் எல்லாம் அந்த தண்ணி போகிற ஹோலில் அடைச்சிக்கிட்டு இருந்தது பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துட்டோம். இந்த மாதிரி எல்லா விதமான பராமரிப்பு வேலைகளையும் நாம் இந்த சமயத்தில் தோட்டத்தில் செஞ்சு முடிக்கணுங்க. அப்போ தான் தைப்பட்டத்துக்கு நம்ம நடவு செய்கிற செடிகளை வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக ஒரு சூழ்நிலையில் நம்ம வைக்க முடியும். நம்ம வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், குடியிருக்கிற இடமா இருக்கட்டும், எல்லாம் சுத்தமாகவும் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி இருந்தால்தான் நமக்கே அங்கே ஒரு வேலை செய்யணுங்கிற ஒரு புத்துணர்ச்சி வரும். இப்போ கீழே கொண்டு வந்த குப்பைகளை எல்லாம் சேர்த்து போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். தென்னை மரத்துலேருந்து விழுந்த மட்டைகள், மாடி தோட்டத்தில் ஏற்பட்ட அந்த கொடி காய்கறிகளோட கழிவுகள், இந்த இக்ஸோராவை கட் பண்ணி போட்டிருக்கோம், அதிகமாக இருக்கிறது எல்லாத்தையும் போட்டு இப்படி இங்கே நாம் எரித்து விட்டுக்கிட்டு இருக்கோம். அதிகமாக எரிஞ்சிச்சுன்னாக்கா மாமரம் பலா மரம்லாம் பாதிப்படையுமேன்னு நீங்கள் நினைக்கலாம். பாதிப்படையாது. இங்கே பக்கத்துலேயே ஒரு பக்கெட்டில் நான் தண்ணி வச்சுருக்கேன், கருப்பு பக்கெட்டில். அதில் இருந்துட்டு தண்ணியை பெருசாக தீ எரியும் பொழுது தண்ணியை லேசாக தெளித்து விடுவேன், அது கொஞ்சம் அமர்ந்துடும். இந்த சாம்பலை நாம் இது எரியிறப்ப வரக்கூடிய சாம்பலை எடுத்துக்கலாம்.
தோட்டத்தில் செடியை நட்டு தண்ணி ஊற்றி உரம் கொடுத்து பூச்சி மருந்து அடிக்கிறது மட்டும் போதாது, இந்த மாதிரி பராமரிப்பு வேலைகளும் ரொம்ப முக்கியம். அப்போ தான் தோட்டத்தில் வந்துட்டு நல்லா காற்றோட்டமாக இருக்கும். மாடியும் நீ தண்ணி தேங்காமல் நல்லா நீண்ட நாளைக்கு நம்ம மாடி வரும்.
விஷப்பூச்சிகளும் தோட்டத்தில் அடக்காக்காமல் இருக்கும். அப்பப்போ நாம் இந்த மாதிரி பராமரிப்பு வேலைகளையெல்லாம் செய்கிறது ரொம்ப முக்கியமாகும்.
இந்த மாதிரி புகை போட்டு விடுறதுனால கொசுக்களும் கொஞ்சம் குறையும். கொசுக்களோடைய அந்த தாக்கமும் நமக்கு குறைவாக இருக்கும். அதனால் பல்வேறு நோய்கள் வர்றதை நமக்கும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் நாம் வந்து தடுக்க முடியும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.